தக்கலை அருகே நிறைமாத கர்ப்பிணியின் கணவர் தூக்கு போட்டு தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கீழகல்குறிச்சி பட்டாணிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது 36, மரம் ஏறும் தொழிலாளி. இவருக்கும் இரணியல் அருகே உள்ள நெல்லியார்கோணம் பகுதியைச் சேர்ந்த ஜெயஸ்ரீ என்பவருக்கும் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் ஜெயஸ்ரீ பிரசவத்திற்காக தாய் வீட்டுக்குச் சென்றுள்ளார். இதனால் சுரேஷ் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். நேற்று நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த சுரேஷ் இரவில் வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் அவரை மனைவி ஜெயஸ்ரீ செல்போனில் அழைத்துள்ளார். ஆனால் சுரேஷ் போனை எடுக்கவில்லை. பின்னர் மீண்டும் மீண்டும் அழைத்தும் அவர் போனை எடுக்காததால் ஜெயஸ்ரீக்கு சந்தேகம் ஏற்பட்டது. பின்னர் உடனடியாக ஜெயஸ்ரீ கணவரின் நண்பர்களுக்கு போன் செய்து விவரத்தை கூறினார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் சுரேஷ் வீட்டுக்கு விரைந்து வந்தனர். அப்போது வீட்டின் கதவு உள்பக்கம் பூட்டப்பட்டிருந்தது. இதனால் அவர்களும் செல்போனை தொடர்பு கொண்டபோது வீட்டுக்குள் செல்போன் அழைப்பு சத்தம் கேட்டுள்ளது. ஆனால் சுரேஷ் போனை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் உதவியோடு வீட்டின் கதவை உடைத்து நண்பர்கள் உள்ளே சென்றனர். அப்போது அங்கு வீட்டின் படுக்கை அறையில் மின்விசிறியில் தூக்குப்போட்டு சுரேஷ் தற்கொலை செய்திருப்பது தெரியவந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது நண்பர்கள் தக்கலை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் போலீசார் விரைந்து வந்து சுரேஷ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அவர் ஏன் தற்கொலை செய்து கொண்டார் என்ற விவரம் தெரியவில்லை. இதுகுறித்து தக்கலை போலீசில் ஜெயஸ்ரீ புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் நிலையில் கணவர் தற்கொலை செய்த விவகாரம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.